ராத்திரி முழுக்க குசுமாவால தூங்கவே முடியல. நடுராத்திரியில எந்திரிச்சு தண்ணி குடிச்சிட்டு புலம்பிக்கிட்டு இருந்தா. என்னது, ஒரு வாரத்துக்கு நான் தான் சமைக்கணுமா அப்படின்ற யோசனையிலே இருந்தா குசுமா. அடுத்த நாள் காலையில எல்லாருக்கும் முன்னாடி எந்திரிச்சு கிச்சனுக்குள்ள போனா. பாத்திர சத்தத்தை கேட்ட எல்லாரும், ஐயோ என்ன இவ்ளோ காலையில கிச்சன்ல இருந்து பாத்திர சத்தம் வருது? ஆமா அத்தை, அதை கேட்டுதான் நானும் இங்க வந்தேன். வாங்க உள்ள போய் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் கிச்சனுக்குள்ள போனாங்க. கிச்சனுக்குள்ள பார்த்தா குசுமா சமைக்கிறதுக்காக அவளை ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தா. என்னமா குசுமா இது, முதல் நாளே கிச்சனை என்னவோ மாதிரி மாத்தி வச்சிருக்கியே. நான் என்னத்தான் பண்ண முடியும், எது எங்க இருக்குன்னு என்னால கண்டுபிடிக்க முடியல. அதெல்லாம் இருக்கட்டும், கையில என்ன கிளவுஸு, அப்புறம் தலைக்கு கேப்பு, அப்புறம் முகத்துக்கு மாஸ்க்கு. அது வந்துக்கா, சமைக்கும் போது எனக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து. ஹோட்டல்ல பெரிய பெரிய செஃப் கூட இந்த மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. கரெக்டு தான், ஆனா நம்ம தானே நம்மள ஜாக்கிரதையா பாத்துக்கணும் அக்கா. உனக்கு சமைக்க வருதோ இல்லையோ, ஆனா இந்த மாதிரி ஜாக்கிரதையா பாத்துக்கிறதுக்கு மட்டும் முதல்ல எல்லாம் வந்துடும் அப்படின்னு முனவிக்கிட்டு இருந்தாங்க கௌசல்யாமா. அப்ப ரகுராம் அங்க வந்தாரு.
நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? குசுமா மட்டும்தான் கிச்சன்ல இருக்கணும்னு நான் சொன்னேன்ல.
பாத்தீங்களாங்க, ஒரு மணி நேரத்திலே கிச்சனை எப்படி அலங்கோலமா பண்ணி வச்சிருக்கா. இன்னும் ஒரு மணி நேரம் இருந்தானா கிச்சன் என்ன கதி ஆகுமோ? ஆமா மாமா, அது சொல்றது உண்மைதான்.
என்ன நடந்தாலும் சரி, உங்களுக்கும் கிச்சனுக்கும் இன்னைக்கு சம்மந்தம் இல்ல.
அதுக்கு இல்லைங்க, என்னன்னா
நான் சொல்றத கேளுங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு குசுமா கிட்ட சொல்லிட்டு இங்க இருந்து ரெண்டு பேரும் கிளம்புங்க.
அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. ஆ, கேட்டல அவர் என்ன சொன்னாருன்னுட்டு, எல்லாத்தையும் ஜாக்கிரதையா பண்ணு. நீ என்ன பண்ண போறியோ ஏதோ, எனக்கு தான் டென்ஷனா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு குசுமா அவ செஞ்ச எல்லா ஐட்டத்தையும் எடுத்துட்டு வந்து டேபிள் மேல எல்லாத்தையும் வச்சிருந்தா.
என்ன இன்னைக்கு எல்லாம் உன்னோட சின்ன மருமக தான் சமைச்சிருக்கா போல.
ஆமாப்பா, அதான் உங்க அப்பா ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரே, இந்த வாரம் முழுக்க அவதான் சமைப்பா.
ஐயோ, அப்பனா நீங்களே சாப்பிடுங்க, நான் வெளியே போய் சாப்பிட்டுக்கிறேன்.
அப்படி சொல்லிட்டு ராஜேஷ் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. ராகேஷும் அதே மாதிரி பண்ணலான்னு பார்த்தாரு. அப்போ என்னடா எல்லாம் உங்களுக்கு விளையாட்டு தானா? முதல்ல சைலண்டா வந்து சாப்பிட்ற சளிய பாரு.
அது அது வந்துமா, அண்ணன் கிளம்பி போயிட்டால அதான்.
உங்க அண்ணனை என்னால தடுக்க முடியல, நீ வந்து சாப்பிடு.
ஐயோ, நான் மாட்டிக்கிட்டேனே, என்ன பண்றது, எல்லாம் என்னோட விதி. சாப்பிடலன்னா விடவா போறீங்க
அப்படின்னு முகத்தை சுழிச்சுக்கிட்டே வேற வழி இல்லாம உட்கார்ந்தாரு ராகேஷ் டிஃபன் சாப்பிட. குசுமா எல்லாருக்கும் பரிமாறினா. குசுமா, என்னம்மா இது? அதுவாத்த, நான் இத யூடியூப்ல பார்த்தேன். அது பேர் என்னன்னா,
போச்சு, பேரே தெரியாதா?
என்னங்க மறந்து போயிட்டேங்க.
பாக்குறதுக்கு பொங்கல் மாதிரி இருக்கு, ஆனா இதெல்லாம் என்ன பொங்கல்ல வராதே.
மாமா, இது புது வெரைட்டி பொங்கலா இருக்க போகுது அப்படின்னு சொன்னோன்னா எல்லாரும் கேக்க பொக்கேன்னு சிரிக்க ஆரம்பிச்சாங்க. அதனால குசுமாக்கு கொஞ்சம் ஹர்ட்டிங்கா இருந்தது. எனக்கு தான் எதுவும் தெரியாதுன்னு சொன்னல, இந்த மாதிரி என்ன கிச்சனுக்குள்ள விட்டா இப்படிதான் எல்லாம் நடக்கும்.
ஆ, ஒழுங்கா டிஃபன் கூட பண்ண வரதுல என்னவோ போ. ஆனா சாப்பிடுறது மட்டும் உனக்கு எப்படிதான் நல்லா வருதோ.
நிஜமாதான் ராகேஷ், நீ கரெக்டா தான் சொல்லிருக்க அப்படின்னு எல்லாரும் கிண்டல் பண்ணோன்னு குசுமா ரொம்ப இரிட்டேட் ஆகி, என்னை எல்லாரும் வேணும்னே கிண்டல் பண்றீங்களா? முதல்ல எல்லாரும் சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிண்டல் பண்ணலாமா வேணாமான்னு யோசிங்க. சரி சரி, உன்னை கிண்டல் பண்ணல, நாங்க சாப்பிட்டு பார்க்குறோம். முதல் தடவை பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிருக்க பார்க்குறோம் அப்படின்னு எல்லாரும் ஒரேடியா எடுத்து வாயில வச்சாங்க. ஐயோ, என்ன இது? பொங்கலா உப்புமாவா என்னன்னே தெரியலையே. ஐயா, உப்பே இல்லையே இதுல.
அண்ணன் உஷாரா எஸ்கேப் ஆயிட்டான். நான் மட்டும் இதை சாப்பிட்டேன்னா கண்டிப்பா ஹாஸ்பிட்டல்ல தான் அட்மிட் ஆவேன்.
பொங்கல்ல ஆம்லெட்டை கலக்கி விட சொல்லி யாருமா உனக்கு சொன்னா? அது வந்து அக்கா, புதுசா இருக்கும்னு யூடியூப்ல தான் காட்டுனாங்கக்கா. சரி, இதை எப்படி பண்ணுன்னு கொஞ்சம் சொல்லு. அதுவாக்கா, முட்டையை உடைச்சு பொங்கல்ல போட்டு நல்லா கலக்கி விட்டு மிக்சியில ஒரு அரை அரைச்சேன் அப்படின்னு குசுமா சொன்னோன்னே எல்லாரும் கெக்க பொக்கன்னு சிரிச்சாங்க.
சரி சரி, முதல் தடவை இந்த மாதிரி சயின்டிபிக்கா ஏதோ பண்ணிருக்க, அடுத்த நாள்ல இருந்து சாதாரணத்தை பண்ணுமா.
ஏன் மாமா, கொஞ்சம் கூடயா நான் சமைச்சது நல்லாவே இல்லைன்றீங்க?
அது எப்படிமா என் வாயால நான் சொல்லுவேன்? டீ அது போட்டு கொடுமா.
எனக்கு பயங்கரமா பசிக்குது, நீங்க என்ன வேணா நினைச்சுக்கோங்க, நான் இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் எல்லாருக்கும் டீ போட்டு கொடுப்பேன்.
நீ மாற மாட்ட போல இருக்குமா, ஏதோ ஒண்ணு பண்ணு
அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அப்புறமா, ஏன்டா கொஞ்சம் கூட தான் நான் சமைச்சது நல்லா இல்ல, உண்மையை சொல்லுங்க. அதான் எல்லாரும் உண்மையை தானே சொன்னோம். குசுமா, முதல் தடவை சமைச்சிருக்கல, இப்படிதான் இருக்கும். இங்க வா, நான் உனக்கு ருசியெல்லாம் எப்படியா செய்யணும்னுட்டு சொல்லித்தரேன். ம், சரிதா. அப்ப குசுமாவோட கையில ஒரு பெரிய பேப்பர் ஒன்று இருந்தது. என்ன இது, இவ்வளோ பெரிய பேப்பர் வச்சிருக்க? இது என்ன மல்லிகை சாமான் லிஸ்டா? இல்லை இல்லக்கா, சமையல் எப்படி பண்ணோன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் இது. அம்மாடியோ, பார்த்து பார்த்து, டிஃபன் தான் ஊத்திக்கிச்சு, லஞ்ச்லையாவது பாஸ் மார்க் வாங்குற வழியை பாரு. ம், ஓகேக்கா. ஆமா, லஞ்ச் மெனு என்னக்கா? டொமேட்டோ சாம்பார், அப்புறமா வெண்டைக்காய் பொரியல், அப்புறம் சூடா சாதம். எல்லாம் சிம்பிளான டிஷ் தான் குசுமா, சீக்கிரமா செஞ்சு சூப்பரா அசத்து. சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு குசுமா காய்கறி குழம்பு எல்லாத்துலேயும் அதிகமாக மசாலாவை போட்டுட்டா. அதை பார்த்த கீர்த்தி, ஐயோ ஐயோ, இவ்வளோ மசாலா போடுவியா, எங்களை என்ன பண்ணலாம்னு நினைக்கிறமா? அக்கா கொஞ்சம் பாருங்களேன் என்னன்னு, என்ன பண்ணுறதுன்னே தெரியலக்கா எனக்கு. ஆஹா, நான் எதுவும் உதவி பண்ணக்கூடாதுன்னு மாமா தான் ரூல்ஸ் போட்டிருக்காருல. சரி சரி, நானே பண்ணுறேன். நான் இங்கே இருந்தா நீ ஏதாவது கேட்டுக்கிட்டே தான் இருப்ப, அதனால நான் இங்கேருந்து போகிறேன் அப்படி சொல்லிட்டு கீர்த்தி அங்கேருந்து போயிட்டா. மத்தியானம் ஆச்சு. எல்லாரும் சாப்பிட்றதுக்கு டைனிங் டேபிளில் உட்காந்தாங்க. குசுமாவை செஞ்ச எல்லாத்தையும் எல்லாருக்கும் பரிமாறினா.
எங்கம்மா சின்னவனை காணவே காணோம், காணுமே அவன.
அவன் எங்க இங்க இருக்க போறான்? கிடைச்ச கேப்ல அவன் இங்கிருந்து எஸ்கேப் ஆகி போயிட்டாங்க.
சரி சரி, எல்லாரும் சாப்பிடறத ஆரம்பிங்க. மருமக லஞ்ச் சமைச்சிருக்கா.
என்னம்மா குசுமா, சாம்பார் வைக்கிறேன்னு குழம்பு வச்சிருக்க போல?
இது உண்மையிலே வெண்டைக்காய் தானா? போச்சு போ குசுமா, லஞ்ச்லயும் ஃபெயில் ஆயிட்டியா? அட போங்கக்கா, இது எல்லாம் அந்த மசாலா அதிகமாக போட்டதுனால வந்தது. நீங்கள் எனக்கு உதவி செஞ்சிருக்கலாம்ல.
நல்லா இருக்குமா நீ பண்றது? எவ்வளவு மசாலா போடணும்னு கூட உனக்கு தெரியலையா?
சரி சரி, இன்னைக்கு என்னெல்லாம் தப்பு பண்ணன்னு நீ கத்துக்கிட்டல, நாளைக்கு இதை நீ பண்ணக்கூடாது. ம், சரிங்க அத்தை.
சரி, ராத்திரிக்கு நீ இன்னைக்கு என்னமா சமைக்க போற?
மாமா, ராத்திரிக்கு கூட நான் தான் சமைக்கணுமா?
ஆமாமா, ராத்திரி கூட நீ தான் சமைக்கணும். சொன்னேன்ல இந்த வாரம் உன்னோட சமையல்னுட்டு.
சரிங்க மாமா, அப்ப ராத்திரிக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க. ராத்திரி நீ எதுவும் கஷ்டப்படாம தோசை பண்ணு, அதுவே போதும் அப்படின்னு சொன்னதும் குசுமா கொஞ்சம் சந்தோஷப்பட்டு அன்னைக்கு ராத்திரிக்கு தோசை மாவை கலந்தா. அத்தை, அட்லீஸ்ட் இவ தோசையாவது நல்லா பண்ணுவான்னு தான் தோணுது அத்தை. ஆமா ஆமா, காலையில மாதிரி மத்தியானம் மாதிரி பண்ணாம இருந்தா போதும். நல்லா சாப்பிட்டு தூங்கணும் வேற. ஆமா அத்தை, என்னவோ தெரியல, இன்னைக்கு என்னவோ பசி எடுத்துக்கிட்டே இருக்கா மாதிரி தான் இருந்தது, சாப்பிட்டா மாதிரி இல்ல. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் தோசை செய்யறதுல பயங்கரமான எக்ஸ்பர்ட். அப்பா, ஏதாவது வரும்னு சொன்னியே, இப்பதான் உயிரே வந்தா மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குசுமா தோசை செய்ய ஆரம்பிச்சா. ஆனா பாவம், குசுமாக்கு தோசை கூட சரியா வரல. இத பார்த்தா அவ கணவர்,
ஐயோ, என்ன வாசனை இது? இந்த வாசனை எங்க இருந்து வருது?
குசுமா தோசை பண்றேன்னு சொன்னாப்பா, ஒருவேளை அங்கிருந்து தான் கிச்சன்ல இருந்து வருதோ என்னவோ.
குசுமா, என்ன பண்ற? என்ன இதெல்லாம்? என்ன ஒரே ஸ்மெல்லா வருது? என்னது இது?
அது அது வந்துங்க, நான் இப்படி போயிட்டு அப்படி வரத்துக்குள்ள எல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. அதெல்லாம் இருக்கட்டும், தோசை செய்யறதுல நீ பயங்கரமான எக்ஸ்பர்ட்னுலாம் சொன்ன கதையா? அது உண்மைதான். ஆனா
தோசை கூட ஒழுங்கா வராதா? வேலை தெரியும்னு சொல்லும் போதே தெரிஞ்சுது.
நல்லா சொன்னீங்க ராகேஷ் அப்படின்னு ரெண்டு பேரும் கிண்டல் அடிச்சிட்டு இருந்தாங்க. அப்ப ரகுராம் அந்த சமயம் அங்க வந்து,
முதல் நாள்ல பிரேக்ஃபாஸ்ட் ஃபெயில், லஞ்ச் ஃபெயில், டின்னரும் ஃபெயில். ஆனா சொல்ற மாதிரி அவளுக்கு சொல்லி கொடுத்தா எல்லாத்தையும் கரெக்டா பண்ணுவா. எதுக்கும் கவலைப்படாத, பரவாயில்ல.
ஆமா, நாளைக்கு காலையில நீ என்னம்மா குசுமா பண்ண போற? நாளைக்கா? நாளைக்கு நான் ஏதாவது சிம்பிளா பண்றேன். சிம்பிளானா என்ன? அது வந்து பூரி பண்ண போறேன்க்கா. ம், பார்க்கலாம் பார்க்கலாம். அடுத்த நாள் காலையில எல்லாரும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே குசுமா எந்திரிச்சு சைலண்டா சமைக்க ஆரம்பிச்சா. என்ன காலையிலே எந்திரிச்சு யாருக்கும் தெரியாம அமைதியா சமைச்சுக்கிட்டு இருக்க போல? அக்கா, நேத்தி ராத்திரி நான் நிறைய வீடியோ பார்த்தேனா, அதுல சமையல்ன்றது மனசு பூர்த்தியா மனசார செய்யணும்னாங்க. அப்ப ராகேஷும் கீர்த்தியும் அவ செய்யற சமையலோட வாசனையை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க.
குசுமா, நீயா இதெல்லாம் செஞ்ச?
ஆமா, என்னாலையும் சமைக்க முடியும்னு நான் நிரூபிச்சு காட்டணும். அட, இது எங்களோட குசுமா தானா பேசுறது? ஆமா, எனக்கும் எல்லாருக்கும் நல்லா சமைச்சு போடணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு குசுமா சொன்னதும் எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. அன்னைக்கு குசுமா ரொம்ப சூப்பரா சமைச்சிருந்தா. எல்லாரும் சாப்பிட்டு பார்த்தாங்க.
வெரி குட் குசுமா, நேத்தைய விட இன்னைக்கு சூப்பரா சமைச்சிருக்க, ரொம்ப நல்லா இருந்தது. ஆனா இன்னும் நிறைய கத்துக்கணுமா?
குசுமா, சமையல் மட்டும் கத்துக்கிட்டா போதாது, நிர்வாகத்தையும் கத்துக்கணும். இனிமேல் ஃபுட் வாங்குறது, அப்புறமா நிறைய மளிகை சாமான் வாங்குறது, இது எல்லாமே உன்னோட பொறுப்பு. கிச்சன் உன் பொறுப்பு. என்ன, இதையும் நான் தான் பண்ணுமா?
ஆமா, எதுக்குன்னா சமையல் பண்றவங்களுக்கு சமையல்ல வீட்ல என்னென்ன இருக்குன்றதையும் தெரிஞ்சுக்கணும்
அப்படின்னு எல்லாரும் சொன்னானு. அட இது என்னடா இது பெரிய தலைவலியா இருக்கேன்னுட்டு குசுமா நினைச்சுக்கிட்டு இருந்தா. காலையில விடிஞ்சு ரொம்ப நேரம் ஆகுது. அந்த ஊர்ல பயங்கர குளிரா இருந்தது. அப்பதான் ரகுராம் நியூஸ் பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்தாரு. அவரோட மனைவி கௌசல்யா, பொண்ணு காவ்யா சோஃபால உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. கிச்சன்ல மருமகளுங்க கீர்த்தி குசுமாவும் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. கீர்த்தி, ஒரு காஃபி எடுத்துட்டு வரதுக்கு இவ்ளோ நேரமா? அப்பா குளிர்ல நடங்கிட்டு இருக்கோம், உனக்கு டிஃபன் செய்யறது காஃபி செய்யறதுக்கே நேரம் சரியா இருக்கும் போல இருக்கே. ஆமா மம்மி, இந்த ரெண்டு அண்ணிகளும் இப்படிதான். எப்ப பார்த்தாலும் வேலை கம்மியா, ஆனா அடாவடி மட்டும் ஜாஸ்தியா பண்றாங்க. எப்பதான் டிஃபன் எடுத்துட்டு வருவாங்கன்னு தெரியல அப்படின்னு அம்மாவும் பொண்ணும் சொல்லிக்கிட்டு இருக்கும் போதுதான் கீர்த்தியும் குசுமாவும் கையில காஃபியும் டிஃபன் பிளேட்டும் எடுத்துக்கிட்டு ஹாலுக்கு வந்தாங்க. அத்தை, காஃபி பண்றதுக்கும் டிஃபன் பண்றதுக்கும் கொஞ்சம் நேரம் ஆகாதா? அதுக்குள்ள பேசிடுறீங்களே. இந்தாங்க உங்களோட டிஃபனும் காஃபியும். என்ன இன்னைக்கு காஃபில சர்க்கரை ரொம்ப கம்மியா இருக்கு, வேணும்னே சர்க்கரைய கம்மி பண்ணி போட்டியா? ஐயோ இல்லதா, டாக்டர் என்ன சொல்லியிருக்காரு? சுகர் அதிகமாக உங்களுக்கு போட்டு கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காருல. உங்களோட ஆரோக்கியத்துக்கு மேலே உங்களை விட அதிக அக்கறை எங்களுக்கு தான் அத்தா. அதனால தான் காஃபியில் கம்மியான சர்க்கரை போட்டு உங்களுக்கு கொடுத்தேன். இப்படி காஃபி குடிச்சாதான் உங்கள் உடம்புக்கு நல்லது. அப்பா, கீர்த்தி அன்னிக்கு பயங்கர வாயாயிடுச்சு. நல்லா தான் பேச கற்றுக்குறாங்க. குசுமா அண்ணி அமைதியாக இருக்கிறத பார்த்தா எனக்கு அவங்க மேலேயும் டவுட்டாக இருக்கே. அப்படிலாம் எதுவும் இல்லை காவியா, அக்கா சொல்கிறதும் கரெக்டு தானே. அத்தையோட ஆரோக்கியம் தானே ரொம்ப முக்கியம். போதும் போதும் உங்கள் கதையெல்லாம். முதல்ல உங்கள் மாமாக்கு சுடு தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுங்க. சாயந்தரம் ஆனதும் வீட்டு வாசல்ல வெளியே கொஞ்சம் குளிராக தான் இருந்தது. ஆனாலும் ரகுராம் ஐயா கொஞ்சம் வாக்கிங்காக ரெடி ஆகிக்கிட்டு இருந்தாரு. அவரு,
கௌசல்யா, நான் பார்க் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
அப்படிங்களா, பார்த்து போங்க, வெளியே குளிர் இருக்கு, பனினால ரோடெல்லாம் சரியா தெரியலன்றாங்க, பார்த்து போயிட்டு வாங்க. ரகுராம் ஐயா வீட்டை விட்டு வெளியே போன கொஞ்ச நேரத்திலே பயங்கரமான சம்பவம் நடந்தது. உடனே ராகேஷும் ராஜேஷும் பதறி போய் ரகுராம் ஐயாவை வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டாங்க. அவரோட காலெல்லாம் அடிபட்டு இருந்தது, அவரால் நடக்க முடியாது.
அம்மா, அப்பா நடந்து போகும்போது விழுந்துட்டாரு, கால்ல அடி, அவரால் இப்ப நடக்க முடியாதும்மா. நல்லா அடிபட்டிருக்கு போல இருக்கு, என்ன பண்றது?
அப்ப டாக்டர் அங்க வந்தாரு.
சின்ன ஃப்ராக்சர் ஆயிருக்குங்க அவருக்கு. எதுக்கு ரகுராமையா இந்த குளிர்காலத்துல போய் வாக்கிங் எல்லாம் போயிட்டு இருந்தீங்க? வீட்லயே நடக்க வேண்டியதானே. கொஞ்சம் நல்லா ரெஸ்ட் எடுங்க, கொஞ்ச நாளுக்கு நடக்கக்கூடாது. மருந்தெல்லாம் எழுதி கொடுத்துருக்கேன், ஆயின்மெண்ட் கூட எழுதி கொடுத்துருக்கேன், ரெகுலரா போடுங்க. நல்லா போனுக்கு ஸ்ட்ரென்த்தான உணவுகளா சாப்பிடுங்க, சீக்கிரமா நடக்க ஆரம்பிப்பீங்கன்னு நம்புறேன்.
ஐயோ, இப்ப என்னங்க பண்றது? என்ன நீங்க இப்படி படுத்த படுக்கை ஆயிட்டீங்களே, இப்ப என்ன பண்றது? அம்மா நீ அழாதம்மா, சீக்கிரமாவே அப்பா குணமாயிடுவாரு. அத்தை காவியா அழறதுனால என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? மாமாக்கு சீக்கிரமாவே உடம்பு குணமாயிடும்னுட்டு டாக்டர் ஐயா சொல்லியிருக்காருல. நம்மளும் ஒத்துழைச்சா சீக்கிரமா சரியாயிடுவாரு. மட்டன் சூப் வச்சு கொடுக்க சொல்லியிருக்காரு. தினமும் நான் மட்டன் சூப் வச்சு கொடுத்துட்றேன் மாமாக்கு. குசுமா, நீ எனக்கு உதவி செய்வல? கண்டிப்பாக்கா. அடுத்த நாள் காலையில ராஜேஷும் ராகேஷ்க்கும் மார்க்கெட்டுக்கு போய் நல்ல மட்டன் கால்களை வாங்கிட்டு வந்தாங்க. கீர்த்தி குசுமா அதை க்ளீன் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. அப்போ
கீர்த்தி, இத நல்லா சுத்தம் பண்ணி நீட்டா அப்பாக்கு சமைச்சு கொடு. சூப்பு சூப்பரா வச்சு கொடு. அப்பதான் அவருக்கு குடிக்கிறதுக்கு பிடிக்கும். புரிஞ்சுதா கீர்த்தி?
இதெல்லாம் நீங்க சொல்லவே தேவையில்ல, நான் நல்லா பண்றேன். குசுமா, குக்கரை க்ளீன் பண்ணி வை, அதை மட்டனை கழுவி வை, நான் வந்து மற்றதை பார்க்குறேன். கிச்சனுக்குள்ள நல்லா கம கமான வாசனை, மசாலாலாம் போட்டு செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த வாசனை தாங்க முடியாம காவியாவும் கௌசல்யாவும் இங்கே வந்தாங்க. ஐயோ, என்ன ஸ்மெல் இது? வீடு முழுக்க நான்வெஜ் ஸ்மெல் வருது கம கமன்னு. என் ஃப்ரெண்ட்ஸ் வந்தா நான்வெஜ் பத்தி என்ன நினைப்பாங்க? காவியா, என்ன இது? நான் இதை நல்லதுக்காக மாமாக்காக பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இதோட ஸ்மெல் எல்லாம் ரொம்ப முக்கியமா என்ன? உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் முக்கியம் கிடையாது, அப்பாவோட ஆரோக்கியம் தான் முக்கியம். அதெல்லாம் பூரா கட்டி வை. என்ன கீர்த்தி, எனக்கு இந்த வாசனையெல்லாம் கொஞ்சம் அலர்ஜி தான், ஆனால் ரொம்ப தூக்கலா இருக்கு வாசனை. அத்தை, இதுல இம்யூனிட்டி பவர் ஜாஸ்தின்னுட்டு சொல்லியிருக்காங்க. இது மாமாவோட உடம்ப சீக்கிரம் குணப்படுத்தும். கீர்த்தி சூப் செஞ்சு முடிச்சா. ரகுராம்க்கு சுட சுடன்னு சூப்பை பரிமாறினா. ரகுராம் சூப்பை குடிக்கும் போதே அவர் முகத்துல ஒரு ஃப்ரெஷ்னஸ் ஒன்று தெரிஞ்சுது.
ஆஹா, அமிர்தம் மாதிரி இருக்குமா கீர்த்தி. தொண்டைக்குள்ள காட்டா இறங்கும் போது நல்ல இதமா இருக்கு இந்த குளிருக்கு. பாத்தீங்களாப்பா, அண்ணியும் அம்மாவும் ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க.
இப்படி கீர்த்தியும் குசுமாவும் அவங்க மாமாக்கு ரொம்ப சேவை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. தினமும் மட்டன் சூப் வச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த மட்டன் சூப் மகிமனாலேயே சீக்கிரமாவே ரகுராம் ஐயா குணமாக ஆரம்பிச்சாரு. அப்போ ஒரு நாள் ஹாலில் எல்லாரும் இப்படி பேசிட்டு இருந்தாங்க. என்னப்பா ராஜேஷ், ஏன் ஒரு மாதிரி சோகமா இருக்க? ஆஃபீஸ்ல ஏதாவது சண்டையாப்பா?
அப்படியெல்லாம் எதுவும் இல்லம்மா. என் கம்பெனில லாஸ் ஆயிடுச்சாம். அதனால நிறைய பேரை வேலையில இருந்து எடுத்துட்டாங்க. அதுல நானும் ஒருத்தம்மா. அதான் என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கேன்.
ஐயோ, இனிமேல் என்னடா பண்றது? அப்பாக்கு மருந்து, வீடை குடும்பம் நடத்தணும். அது ராகேஷோட சம்பளம் மட்டும் போதுமா? ஐயோ, என் காலேஜ் ஃபீஸ் வேற கட்டணுமே. இந்த நேரத்துல ஜாப் போனா எப்படி? எல்லாரும் ஏன் இப்படி நெகட்டிவா பேசுறீங்க? ராஜேஷ், நீங்க பயப்படாதீங்க. வாழ்க்கையில ஒரு கதவை மூடினா இன்னொரு கதவை திறக்கும்னு சொல்லுவாங்க. அமைதியா இருங்க. உனக்கு என்ன அட்வைஸ் எல்லாம் நீ நல்லா தான் பண்ணுவ. இங்க குடும்பம் நடத்துறதே ரொம்ப கஷ்டமா இருக்குது. அத்தை, நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். இவ்வளோ நாளாக மாமாவுக்கு மட்டன் சூப் வச்சு கொடுத்து மாமா நல்லாவே குணமாயிட்டார்ல.
இந்த குளிர்காலத்தில் எல்லாருக்கும் இம்யூனிட்டியே கம்மியாக இருக்கும். பேசாமல் எல்லாருக்கும் சுட சுடன்னு மட்டன் சூப் பண்ணி கொடுத்து அதையே ஏன் ஒரு வியாபாரமாக மாற்றக்கூடாது? எனக்கு என்னவோ இது நல்ல வியாபாரமாக இருக்கும், பணமும் வரும்ன்றது தோணுது.
நீ என்ன சொல்ல வரன்றத தெளிவா சொல்லு கீர்த்தி.
அதாங்க, நம்ம வீட்டு முன்னாடி சின்னதாக இடம் இருக்குல்ல, அங்கேயே சாயந்தரம் ஆனால் ஒரு ஸ்டாலை போட்டு சுட சுடன்னு மட்டன் சூப்பை ரெடி பண்ணி ஆட்டுக்கால் சூப் ரெடி பண்ணி வியாபாரம் பண்ணலாம். குளிர்காலத்துக்கு எல்லாரும் வாங்குவாங்க அப்படின்னு கீர்த்தி சொன்ன உடனே கௌசல்யா, என்னது மட்டன் சூப் வியாபாரம் பண்ண போறியா? என் மானத்தையே வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டியா? மருமக இந்த மாதிரி வியாபாரம் பண்ணா வீட்டுல இருக்கவங்க என்ன நினைப்பாங்க? உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? எங்க அண்ணன் சாஃப்ட்வேர் இன்ஜினியர். அப்படிப்பட்ட எங்க அண்ணனை உட்காந்து ரோட்ல நிப்பாட்டி வியாபாரம் பண்ண சொல்றியா ஆட்டுக்கால் சூப்பை? ஹலோ காவ்யா, அண்ணின்னு கூப்பிட்டா என்ன குறைஞ்சிரு போற சொல்லு? இந்த மாதிரி தப்பு பண்ணி ஏதாவது சம்பாரிச்சாதான் தப்பு, அப்புறம் மானம் போகுமே தவிர நியாயமா நேர்மையா இந்த மாதிரி உழைச்சா எந்த மானமும் போகாது. ஆமா அத்தை, அக்கா சொல்றது என்னவோ கரெக்டான ஐடியான்னு தான் தோணுது. மாமாக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் இது ரொம்ப நமக்கு உதவியா இருக்கும். என் கணவர் கூட ஆஃபீஸ்லேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் அதான் ஈவினிங் வந்தோடனே எல்லாருக்கும் உதவி செய்வார்.
ஆமா, கீர்த்தி சொல்றதும் நல்ல ஐடியாவா தான்மா இருக்கு. இப்படி வீட்லயே சும்மா உட்காந்துட்டு வேலை கிடைக்கிற வரைக்கும் இருக்க வரைக்கும் பேசாம அவ சொல்ற மட்டன் சூப்பையே வைக்கலாம். கீர்த்தி எப்படியும் சூப்பரா சமைப்பா, கண்டிப்பா நல்ல வருமானம் வரும். ஆமா கௌசல்யா, எனக்கு என்னவோ பசங்க சொல்றது கரெக்ட் தான் தோணுது. ரெண்டு பேரும் நல்லா வருவாங்க முன்னேறின்னு வருது. கீர்த்தியோட கையில ரொம்ப நல்ல ருசிய படைச்சிருக்காரு கடவுள். என் காலே இப்ப கீர்த்தி வச்ச சூப்புல தானே சரியாச்சு.
2 நாள் கழிச்சு கீர்த்தியோட வீட்டு வாசல்லே கீர்த்திஸ் ஹெல்தி மட்டன் சூப்னு ஒரு கடை போர்டை போட்டாங்க. அங்கே மட்டன் சூப்பை தயார் பண்ண ஆரம்பிச்சாங்க. சுட சுடன்னு கம கமன்னு ஆவி பறக்க மட்டன் சூப் ரெடி ஆக்கிக்கிட்டு இருந்தது. அப்போ என்னங்க, நீங்க கவுண்டர் கிட்ட உட்காந்துக்கோங்க. ராஜேஷ் நீங்க பார்சல் எல்லாம் பார்த்துக்கோங்க. குசுமா நீயும் நானும் எல்லாருக்கும் சர்வ் பண்றதை பார்த்துக்கலாம். முதல் 2 நாள் எல்லாரும் பார்த்துட்டு பார்த்துட்டு போனாங்களே தவிர யாரும் வந்து அதை வாங்கவே இல்லை. கௌசல்யாவும் காவ்யாவும் வீட்டுக்குள்ள இருந்து நடக்கிறத பார்த்து கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. பாத்தீங்களாமா, ஒருத்தர் கூட வரல. அனாவசியமா பணம் செலவு பண்ணதுதான் வேஸ்ட்டுமா. சொல்றத கேட்டாதானே எங்க கேக்குறாங்க. அங்க சமைச்சு வச்ச சூப் எல்லாம் வீணா வேஸ்டா தான் போகுது. அப்ப அங்க வயசான ஒருத்தர் அங்க வந்து,
என்னப்பா இது சுட சுடன்னு புகை வருது, என்ன கம கமன்னு இருக்கே? தாத்தா, இது ஆட்டுக்கால் சூப்பு மட்டன் சூப்பு இருக்கு. இது இந்த குளிருக்கு சாப்பிட்டா இம்யூனிட்டி பவர், அதான் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், நல்லா இதமா இருக்கும் தொண்டைக்கு. எங்க குடிக்க குடு, டேஸ்ட் பண்ற
அப்படின்னு அவருக்கு சூப்பை பவுல்ல ஊத்தி கொடுத்தாங்க. அவர் ஒரு வாய் சாப்பிட்டதோ,
அடடடடா, அற்புதமா இருக்கே. ஆ, என்ன ருசி, என்ன ருசி. இன்னும் 2 பொட்டலம் கூட 2 கவர்ல ஊத்தி கொடுமா. என் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு கூட எடுத்துட்டு போய் கொடுக்குறேன். அடா சூப்பரா இருக்குப்பா, அட்டகாசமா இருக்கு.
உடனே அவருக்கு பார்சல் கட்டியே கொடுத்தாங்க. இந்த தாத்தா ரெஃபர் பண்ண அந்த ஊர்ல இருக்க எல்லாருக்கும் அந்த சூப் கடை ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. நிறைய பேர் கியூ கட்டிட்டு வந்து நின்னாங்க அந்த ஆட்டுக்கால் சூப்பையும் மட்டன் சூப்பையும் வாங்கி குடிக்க. வீட்டுக்கு கூட நிறைய பேர் பார்சல் எடுத்துட்டு போனாங்க.
இந்த சூப்புல ஏதோ மேஜிக் இருக்குங்க. நான் சளி வந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். இத குடிச்சோன்னா அடுத்த நாளே சளி ஜுரம்லாம் சரியா போயிடுச்சு.
இதில் நாங்கள் நல்ல ஆரோக்கியமான பொருட்கள் யூஸ் பண்ணி தான் சார் பண்ணுறோம். எல்லார் ஆரோக்கியத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறோம். அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. கீர்த்தியோட மட்டன் சூப் கடை ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. இப்போல்லாம் ஜனங்க வந்து கியூ கட்டி நிற்கிறாங்க. அவங்களால சமாளிக்கவே முடியல. ராஜேஷ் கவுண்டரில் உட்காந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டாரு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தா காவியாவும் கௌசல்யாமாவும் வீட்டுக்குள்ள இருந்து இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. மம்மி பாத்தீங்களா வெளியே எப்படி ரஷ் இருக்குன்னுட்டு எல்லாரும் வந்து பார்சல் எல்லாம் வாங்கிட்டு போறாங்க மம்மி. ஆமா ஆமா, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அந்த கீர்த்தியோட கையில மேஜிக் தான் இருக்கு. எல்லாரும் அதான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட வந்து உன் மருமக கையில மேஜிக் இருக்கு, ரொம்ப ருசியா சமைக்கிறான்னு புகழ்ந்து தந்தாங்க. மட்டன் சூப் எல்லாம் காலியாகி காலியான பாத்திரத்தோட கீர்த்தியும் குசுமாவும் வீட்டுக்குள்ள வந்தாங்க. அத்தை, இன்னைக்கு சூப் எல்லாம் சீக்கிரமாவே காலி ஆயிடுச்சு. ஜனங்களுக்கு கொடுக்க முடியாம போயிடுச்சு. ஏன்னா அதுக்குள்ளே காலி ஆயிடுச்சு. நாளையிலேருந்து நிறைய பண்ணும்.
இன்னைக்கு ஒரு நாளோட லாபம் என்னன்னு தெரியுமாமா? என் ஒரு வருஷ சம்பளத்தோட பாதியே வந்துருச்சு இந்த ஒரே நாள்ல. கீர்த்தி ஐடியாவே ஐடியா தான். கௌசல்யா, இதெல்லாம் பார்க்கும்போது பெருமையா இருக்கு. மருமகளுங்க தெளிவான மருமகளுங்க. கீர்த்தி நமக்கு தைரியத்தை மட்டும் கொடுக்கல, நல்ல பேரையோ வாங்கி கொடுத்துட்டா. என் ஆரோக்கியத்தை கூட சரி பண்ணிட்டா.
சாரி அண்ணி, நான் உங்களை எவ்வளோ கேவலப்படுத்தி பேசிட்டேன். நான் பண்ணதுக்கு சாரி கேட்டுக்கிறேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட நீங்கள் செய்கிற சூப்பை குடிச்சு பார்த்துட்டு உங்கள் அண்ணி சூப்பராக சூப் செய்கிறாங்கன்னு என்கிட்ட வந்து சொன்னாங்க. ஐயோ பரவாயில்ல காவ்யா, நீ சின்ன பொண்ணு தானே, உனக்கு என்ன தெரியும் சொல்லு. எல்லாருக்கும் ஏதாவது புதுசாக பண்ணும்போது பயம்தான் இருக்கும். ஃபெயிலியர் வருதுன்னுட்டு நம்ம விட்டோம்னா ஜெயிக்க முடியாது. அதில் தைரியமாக நின்று நம்ம கான்ஃபிடென்ட்டாக இருந்தோம்னா எதுலேயும் ஜெயிக்கலாம். அதோட உங்க எல்லாருக்கும் ஒன்று தெரியுமா, அக்கா செய்கிற சூப்பை குடிச்சு உங்க குடும்பமே நல்லா இருக்கணும்னு நிறைய பேர் வாழ்த்திட்டு போறாங்க. அந்த வாழ்த்துக்களே நம்மளை நல்லா வச்சுக்கும். நான் கூட நாளையிலேருந்து உங்க கூட வந்து உதவி செய்கிறேம்மா. ஐயோ அத்தா, நீங்கள் எங்கள் கூட இருக்கணும்னு அவசியம் இல்லை. இங்கேருந்து எங்களை ஆசீர்வாதம் பண்ணாலே போதும், எல்லாத்தையும் நாங்கள் ஜெயிப்போம். அதுக்கப்புறம் எல்லாரும் சந்தோஷமாக சிரித்து பேசி மகிழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. வெளியே குளிர்காலமாக இருந்தாலும் இந்த வீட்டில் மட்டும் ஜெயிக்கிறதுக்கான எல்லா முயற்சிகளையும் அவங்க எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரோட வாழ்க்கையிலையும் கஷ்டம் நஷ்டம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்ன்றதை வரதா செய்யும். ஆனால் அதை நம்ம எப்படி தைரியமாக எதிர்கொள்கிறோம், புத்திசாலித்தனமாக எப்படி யோசிக்கிறோன்றதுல தான் வாழ்க்கையே இருக்கு.
கீர்த்தியோட வாழ்க்கையை எடுத்துக்கோங்களேன். ராஜேஷ்க்கு வேலை போனதும் அவ ஒன்றும் நொறுங்கி போல. அதே மாதிரி அவங்க மாமியாரும் நாத்தனாரும் அவளை விமர்சனம் பண்ணதை கூட அவ சூப் வியாபாரம் பண்ணி அவங்கள வாயே அடைச்சிட்டா. ஏன்னா அவ அவ்வளோ ஜெயிச்சு காட்டினா. ராஜேஷ் கூட நல்ல வேலைக்கு போனாரு மறுபடியும். என்னதான் மறுபடியும் நல்ல வேலைக்கு போனாலும் சாயந்தரம் வந்து கீர்த்திக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தாரு சூப் வண்டியில. அந்த சின்ன சூப் வண்டி அவங்களோட வாழ்க்கையே மாத்தினதும் இல்லாம எல்லாரோட ஆரோக்கியத்தையும் கூட நல்லபடியா ஆக்குச்சு. அவங்க சந்தோஷமா நடத்துனாங்க.